பத்தே நிமிஷத்தில் டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மூணு பொருள் உங்ககிட்ட இருந்தால் போதும், ஸ்கூல்லேருந்து வர குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் பத்து நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு கப் ஊற வச்ச பச்சரிசி, ஒரு கப் நாட்டு சக்கரை, ஒன்றரை கப் துருவன தேங்காய், இது மூணு தான் எடுத்துக்க போகிறோம். கடையில் ஸ்வீட் வாங்கி கொடுக்கறத ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்மளே நம்ம குழந்தைங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். முதல்ல இந்த மிக்சி ஜாரில் அரிசியை போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே நாட்டு சர்க்கரையை சேர்த்து ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி அது கூடவே நம்ம துருவன தேங்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துக்கோங்க. தேங்காய் கூட நாட்டு சர்க்கரையை சேர்த்தும் போது அதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அரைச்ச மாவு தேங்காய் கூட நல்லா கலந்த உடனே இதோட டேஸ்ட்டை என்ரிச் பண்ணுறதுக்காக ஒரு பத்து பாதாம், பத்து முந்திரி, ஒரு பத்து திராட்சை, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து மறுபடியும் இந்த மாவை நல்லா கலந்து விட்டுருங்க. பாதாம், முந்திரி, தேங்காய், நாட்டு சர்க்கரை இது எல்லாம் சேரும்போது இதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மாவு நல்லா கலந்துட்டோம். இந்த மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கூட வாசனைக்காக கொஞ்சமாக நெய், ஒரு அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி, இது ரெண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மறுபடியும் இந்த மாவு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இந்த மாவை நம்ம ஸ்டீமில் தான் வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன கிண்ணம் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து இதுக்குள்ளே ஃபில் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஃபில் பண்ண வேண்டாம், பாதி மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அப்போ தான் பார்க்கவே ஒரு இட்லி மாதிரி ஷேப்பில் ரொம்ப அழகாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ஒரு கப்பாக எடுத்து ஃபில் பண்ணிக்கோங்க. நெய் சேர்த்துறதால அடியிலலாம் ஒட்டாதுங்க, எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும். எனக்கு இன்றைக்கி அஞ்சு கப் இந்த மாதிரி மாவு கிடச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அடிகனமான வாணலியில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அது சூடான உடனே இந்த கப்பை எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா அதுக்குள்ளே வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் லேசாக சூடாக ஆரம்பித்த உடனே ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் இது நல்லா வேக வச்சிடலாங்க. தேங்காய் கூட நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் இந்த ஃப்ளேவர் சேரும்போது டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, எவ்வளோ ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கத்தி வச்சு லேசாக இந்த மாதிரி குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வருங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ரெடி ஆயிடுச்சு ஸ்வீட்டு. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஸ்வீட் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.